கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல காலை நேரத்திலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் இன்னும் அதிகமான கிருபைகளை தந்து அதிசயமாய் நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா மூன்றாவது அதிகாரம் அதன் பத்தாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த அதிகாரத்திலே அதிகமாக இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து, சியோனை குறித்து அதிகமாக எச்சரிப்பான வார்த்தைகள், அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி அவர்களுடைய விழுதலுக்கு காரணமான தீங்கை அவர்கள் அனுமதிக்கிறார்கள், இவைகளிலிருந்தெல்லாம் எப்படி விடுபட வேண்டும் என்று சொல்லுகிற இந்த வேத பகுதி நீதிமான்களுக்காக தேவனுக்கு பயந்து நடக்கிற, தேவ வார்த்தையின்படி நடந்து கொள்ளுகிற தேவ பிள்ளைகளுக்காக ஆண்டவராகிய தேவன் இன்றைக்கு சொல்லி எழுதி வைத்திருக்கிறதான வார்த்தை தான். ஆமேன். அப்படி தெய்வ பயத்தோடு வேத வசனத்திற்கு நடுங்கி வேத வசனத்தின் வார்த்தைகளுக்கு தங்கள் செவியை சாய்த்து நடக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தான் சொல்லப்படுகிறது, உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள். காரணம் என்ன? இந்த வேத வசனத்தின்படி வாழும் பொழுது, தேவனுக்கு பயந்த வாழ்க்கை வாழும் பொழுது, இந்த உலகம் அநேக நேரத்திலே அங்கீகரிப்பதில்லை. உலகம் அநேக நேரத்திலே ஆதரவாகவும் நமக்கு அனுகூலமாகவும் இருக்க இருப்பதில்லை. இதனாலே மன வேதனையோடு கூட நன்மைகளை காண முடியாதபடி ஏக்கங்களும் பெருமூச்சுகளும் தான் ஒவ்வொரு நாளும் பெருகி கொண்டிருக்கும். அப்படி கர்த்தருடைய நீதியினால் நிறைந்து வேத வசனத்திற்கு பயந்து ஆமென் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழ்கிற ஒவ்வொருவரும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே அனுபவிக்கிற அல்லது பாடுகள் உபத்திரவங்கள் மத்தியிலே தான் கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அப்படி நீதி நிமித்தம் துன்பப்படுகிற, நீதி நிமித்தம் பாட அனுபவிக்கிற உங்களுக்குத்தான் நன்மை உண்டாகும் என்று நீதிமானுக்கு சொல்லுங்கள். அவர்கள் தங்கள் பட்ட அந்த நீதி நிமித்தம் அனுபவித்த பாடுகள் உபத்திரவங்களு அவங்க உபத்திரவங்களுக்கு தக்கதாக அவர்கள் அமை அவர்களுடைய கிரியைகளுக்கு நல்ல பலனையும் கர்த்தர் கொடுப்பார் என்று சொல்லி சொல்லுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நாம் கர்த்தருடைய நீதி நிமித்தம் கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறது நிமித்தம், வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது நிமித்தம் இந்த உலகம் நமக்கு கொடுக்கிறதான தீங்கையும் ஆமீன் அவமதிப்பையும் அவமானங்களையும் தூஷணங்களையும் நாம் சகித்து கர்த்தருடைய அந்த உறுதியான அந்த அர்ப்பணிப்பிலே நிலைத்திருப்போம் என்றால் நமக்கும் சொல்லப்படுகிற வார்த்தை நன்மை உண்டாகும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த நன்மையை நாம் அனுபவிப்பதற்கு ஆமென் இந்த உபத்திரவத்தின் நெருக்கமான காலங்களிலும் அந்த உத்தமத்தை விட்டு விலகாமல் யோபு இருந்தது போல நாமும் இருப்போம் என்றால் நம்முடைய வாழ்விலும் கர்த்தர் நன்மை உண்டாகும்படி நம்முடைய அந்த உபத்திரவத்தின் மத்தியிலும் வசனத்தை கை கொண்டதற்குரிய பலனை அனுபவிக்கும்படி கர்த்தர் ஒவ்வொருவரையும் நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். பரலோகத்தினுடைய மகிமையினாலே நிறைத்து எங்களை அழைத்து வேறு விரித்து இந்த காலை நேரத்தில் எங்களுடைய சமூகத்தில் எங்களை ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கவனிக்க வைத்தீரே. ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு குரு ஒரு கூட்டத்தாரை பார்த்து தீர்க்கதரிசியானவர் சொல்லுகிறார், உங்களுக்கு நன்மை உண்டாகும், ஆமென், தங்கள் கையின் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் என்று சொல்லு என்று சொல்லி ஆமென் தேவனால் அனுப்பப்படுவது போல யார் அந்த கூட்டம்? ஆண்டவரே தேவனுக்கு பயந்து வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நிந்தைகளையும் அவமானங்களையும் பாடுகளையும் குறைவுகளையும் தரித்து வருகிற அந்த கூட்டத்தாரை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை தான், உங்களுக்கு நன்மை உண்டாகும், உங்கள் கிரியைகளின் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துவதும் தைரியப்படுத்துவதுமாய் இந்த வார்த்தையை பார்க்கிறோமே. ஆமாண்டவரே, நாங்கள் வசனத்தை நிமித்தம் வருகிற பாடுகள், வசனத்தை நிமித்தம் வருகிற நெருக்கடிகளை ஆண்டவரே தைரியமாய் சந்தித்து இந்த கர்த்தரால் வருகிற பலனையும் நன்மையும் அனுபவிக்க கர்த்தர் எங்களை நடத்தி செல்லும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சகல மகிமையும் கனமும் துதி உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.